சாமியாடிகள் வாய்கட்டி நிற்பது ஏன்? அது என்னங்க வாய்கட்டி அப்படின்னா, என் மேலே சாமி வந்தாலும் அந்த சாமியை வெளிப்படுத்தாமல் எனக்குள்ள நானே அடக்கிக்கிறது. என் மேலே வந்த சாமியை ஊரறிய நாடறிய உலகறிய செய்யாமல் யாருக்குமே தெரியாமல் எனக்குள்ள நானே அதை மறைச்சிக்கிறது, ஒளிச்சு வச்சுக்கிறது. என்ன காரணம்? ஏன்? அந்த காலத்தில் ஒரு குலதெய்வ கும்பு அப்படின்னா மருளாடிகள் இருப்பாங்க. எல்லா குலதெய்வ கும்புலையும் மருளாடிகள் இருப்பாங்க. அந்த மருளாடிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லா சாங்கியங்களும் தெரியும். குலமக்களை பாதுகாக்கிற அனைத்து சாங்கியங்களையும் அவங்க வணங்குற குலசாமி பேசுகிற மருளாடியா நிறைய இருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த மருளாடிகளின் எண்ணிக்கை குறைய காரணம் என்ன? சரிங்க, நம்ம கும்பல ஒருத்தருக்கு சாமி வருது அப்படின்னா அவரை நாம் சாமியாடியா முழுமையாக நாம் ஏற்றுக்கிறோமா? ஏற்றுக்கிறோம். 100க்கு 60% 70% ஏற்றுக்கிறோம். 30% ஏற்றுக்க மாட்டோம். என்ன காரணம்? சாமியா பார்க்காம மனுஷனா பார்க்கறதாங்க புள்ள. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வ கும்பல உங்க சாமி வர்ற சாமியாடிகள் இருப்பாங்க, ஆண்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு நாம சரியான மரியாதை செஞ்சோமா அப்படின்னு எல்லா அன்பர்களும் ஆழமா யோசிக்கணும். இப்போ என்னுடைய குலதெய்வம் இருக்கு, என் குலதெய்வ கும்பல சாமி வர்ற ஆண்கள் பெண்கள் ஒரு 7-8 பேர் இருக்காங்க. அந்த 7-8 பேர்கள் மேலேயும் உண்மையா துடியா சாமி இறங்குது. அப்படி உண்மையா இறங்குற அந்த சாமி ஆடிகளை, அந்த ஆண்களையும் பெண்களையும் நான் சரியா மதிச்சனா, நான் சரியா அவங்கள வணங்குனனா, அந்த தெய்வமா அவங்கள நான் பாவிச்சு அவங்களுக்கு நான் மரியாதை செஞ்சனா அப்படின்னா அதை நான் செஞ்சிருக்க மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? நான் எப்படி பார்ப்பேன் தெரியுமா? ஏப்பா இவர் என்னப்பா சாமி பொய்யா ஆடுறாரு, இவர் மேல வர்ற சாமி இவர் செய்யறது தப்புப்பா, இந்த சாமி வந்தா இப்படி செய்யாதுப்பான்னு நமக்குள்ள 1008 கேள்விகளை எழுப்பி அவர் மேல வந்த சாமியை சோதிக்கிறது இல்லாம அந்த மனுஷனையும் சோதிப்போம். இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நானு எனக்குள்ள ஒரு சில ஆசைகள் பேராசைகளோட நான் சாமி ஆடுனேன் அப்படின்னா நாங்கள் இது போன்ற சொற்களால நான் அஞ்சி நிற்க மாட்டேன். என் மேல அந்த சாமி போன போக்குல நான் போவேன். ஆனா உண்மையான தெய்வம் என் மேல நின்ன உடனே இது போன்ற சொற்களை நான் கேட்கும்போது என் மனசு அச்சப்படும். நான் அந்த தெய்வத்தை நான் அசிங்கப்படுறதும் இல்லாமல் என் மேலே வர்ற சாமியை நான் அசிங்கப்படுத்த விரும்பலை அப்படின்னு வந்த சாமியை கூட இறுக்கிய கையை பிடிச்சி நான் அமுக்கி வச்சுக்கிடுவேன். அந்த சாமியை நான் ஆட மாட்டேன். இதுக்கு யாரு காரணம்? அதாவதுங்க, சாமிக்கு பார்த்து பார்த்து செய்கிறோம்ல, இது நான் சொல்றது குலதெய்வங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் குலமக்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். நம்ம சாமியை எவ்வளோ அழகா கண்ணழகு பார்க்குறோம், அதே மாதிரி சாமியாடிகளை கண்ணழகு பார்க்கணுங்க.
நமக்கு 1008 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாங்க. சாமி இவர் மேலே வருது வரலை, உண்மையா ஆடுறாரு ஆடலை. ஆனால் உண்மையா ஆடுறாருன்னு உங்கள் மனசாட்சி சொல்லுச்சுன்னா அந்த தெய்வத்துக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து மரியாதைகளையும் அந்த சாமியாடிக்கு கொடுக்கணும். சாமி வந்து நேரடியாக என்கிட்ட வந்து என்னைய பேசி எனக்கு அருள்வாக்கு கொடுத்து என்னைய சரி பண்ணி கொடுத்துடாதுங்க. அதோட வாகனம் சாமியாடிகள் தான். அப்போ அந்த சாமியாடிகளோட மனநிலை சரியா இருக்கிறதுக்கு குலமக்கள் நாம அந்த தெய்வமா அந்த சாமியாடிகளை போற்றணும், வணங்கணும். சாமி ஒரு கும்பல 10 பேர் 15 பேருக்கு வருதுங்க. ஆனால் யார் என்னன்னு தெரியலை, யார் சாமி உண்மையா ஆடுறா யார் பொய்யா ஆடுறா அதை கணிக்க முடியலை அப்படின்னா நாம் எந்த அளவுங்க நம்ம குலசாமியை நம்ம வணங்குறோம்? 10 பேர் சாமி ஆடுறாங்க அப்படின்னா தன்னுடைய எதிரியாக இருந்தாலும் அவர் மேலே சாமி வருது அப்படின்னா நம்மளுடைய மனசாட்சி சொல்லுங்க, இவர் உண்மையா ஆடுறாரா பொய்யா ஆடுறாரா அப்படிங்கிறது என்னுடைய மனம், என்னுடைய தன்னிலையில நான் ஒரு கருத்தை வச்சாலும் அவர் நமக்கு எதிரி அப்படி சொல்லக்கூடாதுன்னு நான் நினைச்சாலும் என் உள் மனசாட்சி சொல்லும் அவர் மேலே வந்தது உண்மையான சாமி அப்படின்னு. அந்த இடத்துல நாம சொல்ற மனசாட்சியை கேட்கணும். இப்ப என்ன நடக்குது தெரியுமா? யதார்த்தம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு கும்பல வர்ற அந்த சாமி ஆடிகளை நாம ஒரு சில இடங்கள்ல அவங்கள மதிக்க தவறிடுவோம், அவங்கள போற்றப்பட மாட்டோம், அவங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய மாட்டோம். ஒரு தெய்வம் வருது, ஒரு சாமி பரிபூரணமா வருது அப்படின்னா அந்த சாமி ஆடிக்கு தேவையானது என்ன, அந்த தெய்வத்துக்கு என்ன தேவை, அதையெல்லாம் அந்த சாமி ஆடிக்கு நம்ம கொடுக்கணும், செய்யணும். அப்படிலாம் செஞ்சாங்க முன்னோர்கள் செஞ்சாங்க. அந்த காலத்துல துடிகொண்டு பேசுச்சு. ஆனா இப்ப நாம என்ன பண்ணுவோம், இவர் நமக்கு தெரிஞ்சவர் நமக்கு தெரியாதவர், இவருக்கு சாமி வருது, நாம ஏன் அவரை போய் நாம பார்க்கணும்னு நாம ஒதுங்கி நின்றுவோம். அப்ப உண்மையா சாமி ஆடுறவங்க எதுக்கு ஆசைப்படாதவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? சாமியே ஆட மாட்டாங்க, அங்கங்க அங்கங்க மருகி நின்றுக்குருவாங்க. அப்ப அந்த இடத்துல உண்மையான முகங்கள் மாறி போலியான முகங்கள் தான் அந்த இடத்துல வெளிப்படும். அப்ப அந்த இடத்துல பாதிக்கப்பட போறது யாரு அப்படின்னா அந்த குலமக்கள் தான். ஏன் குலசாமி குலமக்கள் மேல வரணும், மனுஷன் மேல சாமி வர்ற காரணம் என்ன? அந்த சாமி வந்து ஆடணும், பாடணும், பேசணும், அதற்குரிய மாலை மரியாதைகளை ஏத்துக்கணுமா? இல்லைங்க. மனுஷன் மேல குலசாமி வர்றது எதுக்கு தெரியுமா? அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட குலமக்களை பாதுகாக்கிறதுக்குங்க. நல்லா நீங்க கவனிங்க, உண்மையா சாமி ஆடுற சாமியாடிகளோட அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய சிந்தனை, அவருடைய செயல் 100க்கு 70% சரியா, 30% சரியா இல்லாட்டினாலும் 70% சரியா இருக்கும். நேர்மையான சத்தியமான வழியில் அவங்க இருப்பாங்க. அவங்கள மாதிரி ஆட்களை நாம ஒதுக்கி வைக்கிறதுனால, அவங்கள மாதிரி ஆட்களை நாம மரியாதை செலுத்தாம தள்ளி வைக்கிறதுனால அவங்க மூலமா நம்ம சாமி இறங்கி சொல்ற அருள் வாக்கு நமக்கு கிடைக்காது, அந்த குலதெய்வ பார்வை கிடைக்காது. ஆக மொத்தம் பாதிக்கப்பட போறது நாம தான். அதனால ஒரே ஒரு விஷயம்தான், ஆசை பேராசை, தனக்குள்ள இருக்கிற அந்த விருப்பு வெறுப்புகளை மறந்து உண்மையான சாமி யாரு மேல வருதோ அந்த சாமியாடிகளை மதிக்கணும். அந்த சாமியாடிகளை அந்த தெய்வம் போல பாதுகாக்கணும். இப்ப ஒரு உதாரணம் சொல்றேனே, ஒரு சாமி என் மேல வருது அப்படின்னா நான் என் சாமிக்கு செய்ய ஆசைப்படுவேன். எனக்கு என் மேல சாமி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கை சலங்கல்ல, கால் சலங்கல்ல, எனக்கு சாட்டை இல்லை, எனக்கு ஆயுதம் இல்லை, எனக்கு இடுப்பு மணி இல்லை, எனக்கு சல்லடம் மாராட்டு சங்கிலி இல்லை, எனக்கு தண்டை இல்லை, எனக்கு சூரி இல்லை, இது போன்று எனக்கு கிழுக்கு இல்லை, எனக்கு சூளம் இல்லை, எனக்கு பட்டு இல்லை, எனக்கு படையல் இல்லைன்னு அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வாய் திறந்து கேட்க மாட்டாங்க. அங்க கும்பல இருக்க அந்த குலமக்கள் தான் செய்யணும். அந்த குலமக்கள் எப்படி செய்யணும்? எப்பா இவர் மேல நம்ம சாமி பரிபூரணமா வருதப்பா, உண்மையா வருதப்பா, இவருக்கு நாம இதெல்லாம் செய்யணுமப்பா, நம்ம சாமிக்கு இருக்கிற அந்த ஆடைகள் அந்த ஆபரணங்களை இவருக்கு நாம அடிச்சு கொடுக்கணுமப்பா அப்படின்னு அவரை கண்ணழகு பார்த்து பாருங்களேன். அந்த சாமிக்கு நெருக்கமா உண்மையான சாமி அவர் மேல வரும்போது உங்களுடைய பார்வை அந்த சாமியாடிட்டு வந்து உங்களுக்கு நல்ல அருள் வாக்கு கிடைக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, இதை வந்து நமக்கு ஏதோ கிடைக்குதுன்னு நான் சொல்ல வரல, இது நமக்கு கிடைக்கணும்னு நாம செய்யக்கூடாது. நாம நம்ம தெய்வத்துக்கு செய்யற மரியாதையாத்தான் நம்ம சாமியாடிகளுக்கு நாம செய்யணுங்கிற. இதுதான் குலதெய்வங்கிறது. குலதெய்வங்கிறது குலமக்கள் கிட்ட ஏன் வருது? எனக்கு அண்ணன் தம்பி மாமன் மச்சன் அப்பா அந்த உறவுகள்லாம் விட்டுட்டு யார் மேல உண்மையா சாமி வருதோ அவங்க எதிரியாக இருந்தாலும் அவங்ககிட்ட அந்த சாமியா பாவிச்சு அவங்கள மதிக்கணும் அப்படின்னு சொல்ல இந்த பதிவுல ஆசைப்படுறேன். அதாவதுங்க, சாமியாடிகளுக்கு மனசுக்குள்ள நிறைய கவலைகள் இருக்குங்க. நம்மளை மதிக்க மாட்றாங்க, நமக்கு தேவையானதை நிறைவேற்ற மாட்றாங்க, நம்மளையும் மதிச்சு நம்ம மேல இருக்கிற சாமியை மதிச்சு நம்ம கிட்ட யாரும் ஆச்சார விபூதி வாங்க மாட்றாங்க, அருள்வாக்கு கேட்க மாட்றாங்கன்னு ஏகப்பட்ட கவலைகள் அவங்க மனசுக்குள்ள இருக்க. உண்மையான தெய்வத்தை சுமக்கிறவங்களுக்கு அவங்க யாரையுமே வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. தன்னுடைய மனசுக்குள்ளேயே அந்த ஆசா பாசங்களெல்லாம் அடக்கி, பரவாயில்லப்பா சாமி என் மேல வருது, அந்த தெய்வத்தை நான் வணங்கினா போதும்னு போயிடுவாங்க. ஆனா அன்றைய காலங்கள்ல அப்படி இல்லை. அதனாலதான் ஒரு கும்பல 4-5 மருளாடியாவது, ஒரு கும்பல ஒரு மருளாடியாவது கண்டிப்பா இருப்பாங்க. எல்லா குலமக்கள் அவர்கிட்ட போய் விபூதி வாங்கினா போதுமானதுதான். ஆனா இப்ப நம்ம குலதெய்வ கும்பை விட்டுட்டு, நம்ம குலதெய்வ சாமியாடிகளை விட்டுட்டு நாம எங்கெல்லாம் நம்ம இருக்கிற மற்றவங்கெல்லாம் நாம அப்படியே ஓடி ஓடி அலைவோம். அது போய் பார்க்கறது தப்பு இல்லை, அவங்களும் தெய்வத்தை சுமக்கிறாங்க, வாக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம சாமியும் நம்ம உறவுகளுக்குள்ள, நம்ம பங்காளிகளுக்குள்ள, நம்ம குலமக்களுக்குள்ள வரும். அந்த சாமியாடிகளை நாம சாமியா பாவிச்சோம் அப்படின்னா நம்ம தெய்வமே இறங்கி அவங்க மூலம் அருள்வாக்கு சொல்லும், நம்மளுடைய பிரச்சனைகளை காத்து கொடுக்குங்கிறதுக்காகத்தான் இன்றைய பதிவு அன்பர்களுக்கு, சாமியாடிகளுக்கு சாதகமா அல்ல, உண்மை, நீதி, நேர்மை, சத்தியமான விஷயங்களை, சாமியாடிகளுக்கு கிடைக்காத விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.